வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு அருள் தந்தை அவர்கள் தந்திருக்கிற சிந்தனை வாழ்க்கை மலரிலே டிசம்பர் 10 இன்றைக்கு தந்திருப்பது மனிதவள கம்ப்யூட்டர், ஆர்கானிக் கம்ப்யூட்டர் என்று அருள் தந்தை அவர்கள் இதனை அழகாக குறிப்பிடுகிறார்கள். அருள் தந்தை அவர்களுடைய ஒரு பாடலிலே சொல்வார்கள், முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஓமையின்றி முட்டி மோதி நின்றனர் என்று அற்புதமாக குறிப்பிடுவார்கள். எத்தனையோ சித்தர்கள் இந்த இயற்கை ரகசியங்களையெல்லாம் உணர்ந்து தெளிந்திருந்தாலும் கூட அவைகளை எடுத்துச் சொல்வதற்கான ஓமைகள் இல்லாமல் அவர்கள் பூடகமாக சொல்லி சென்ற செய்திகள் பல பல. ஆனால் அருள் தந்தை அவர்கள் வந்திருந்த காலகட்டம் என்பது அறிவியல் முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கிற காலகட்டம் என்பதனால் அருள் தந்தை அவர்கள் எல்லாவற்றிற்கும் விஞ்ஞானபூர்வமான உவமைகளை, உதாரணங்களை எடுத்துக்காட்டி பேசக்கூடிய வகையிலே நமக்கு தத்துவங்களை வழங்கி கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் செய்தி. அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் பார்ப்பீர்கள், கம்ப்யூட்டர் என்பதை இன்றைய வாழ்க்கை முறையிலே நடைமுறையிலே எல்லோரும் பயன்படுத்துகிற ஒரு சாதனம்தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டரிலே உள்ளீடுகள், இன்புட்ஸ் என்று சொல்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த கம்ப்யூட்டர் இயங்குவதற்கான அடிப்படை என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு பெயர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், OS என்று சொல்வார்கள். அப்படி OSஇல் என்ன இருக்கிறது என்றால், அந்த கம்ப்யூட்டர் இயங்குவதற்கான அடிப்படை செயற்குறிப்புகள் அனைத்தும் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்று சொல்லப்படுகிற OSஇல் இருக்கிறது. அதுபோலவே ஒரு மனிதன் இயங்குவதற்கு, மனிதன் தன்னுடைய செயல்களை புரிவதற்கு, எண்ணுவதற்கு, சொல்லுவதற்கு அடிப்படையாக OS இயற்கையாகவே இயற்கை அதனுடைய மனிதனுடைய வித்து மையத்திலே, கருமையத்திலே பெற்றுவிடுகிற அற்புதமான செய்தி இயற்கையாக நடந்து விடுகிறது. தொடர்ந்து அந்த கம்ப்யூட்டர் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உள்ளீடுகள் வேண்டும். அந்த உள்ளீடுகளை அது பெற வேண்டும். அவ்வாறு நம்முடைய மனிதவள கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய மனித வித்து மையம், மனிதனின் கருமையம் உள்ளீடுகளை தொடர்ந்து பெறுகிறது. எவ்வாறு என்றால், அவன் தொடர்ந்து அனுபவம் வாயிலாக, அதாவது ஐம்பொறிகள் என்று சொல்கிறோமே, அந்த ஐம்பொறிகள் வாயிலாக எண்ணுகிற, சொல்லுகிற, செய்கிற அத்துணை அனுபவங்களும் பதிவாகி அவன் தொடர்ந்து உள்ளீடுகளை கருமையத்தில் செலுத்தி கொண்டே இருக்கிறான். கம்ப்யூட்டர் எப்படி உள்ளீடுகளை பெற்று அதனுடைய வெளியீடுகள், அவுட்புட்ஸ் என்று சொல்கிறோமே, அதனை திரைகளில், அதனுடைய திரையிலே பிரிண்டர் என்று சொல்கிறோமே அந்த சாதனம் வழியாக, ஒலிபெருக்கி என்று சொல்கிறோமே ஸ்பீக்கர்ஸ், அதன் வழியாக எப்படி வெளியீடுகளை தள்ளுகிறதோ அதே போலவே தான் மனிதனும் தன்னுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தொடர்ந்து அவனுடைய அனுபவங்களின் மூலமாக பெற்ற உள்ளீடுகள் இவைகளை கொண்டு காலம், தூரம், பருமன், வேகம் என்கிற நான்கினை கணக்கிட்டு, அதாவது எண்ணி எண்ணி எண்ணம், சொல், செயல் மூலமாக வெளியீடுகளை தந்து கொண்டிருக்கிற நிகழ்வு என்பது பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. அப்பேற்பட்ட இயற்கையின் அத்துணை பரிணாம வளர்ச்சியின் அத்துணை செயற்குறிப்புகளும் மனிதகுலம் என்றைக்கு பிறந்ததோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்குமான செயற்குறிப்புகள், அவனுடைய வாழ்க்கையில் அவனே தந்த உள்ளீடுகள் என்று அத்தனையும் சுருக்கி வைத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான கருவூலம் என்று சொல்கிறார் அருள் தந்தை அவர்கள். மனிதனுடைய வித்து மையம் அல்லது கருமையம் என்பதை எப்படி ஒரு கம்ப்யூட்டரின் கருமையம் என்று சொல்லப்படுகிற அந்த ஆபரேட்டிங் சிஸ்டத்தையும் அந்த உள்ளீடுகளையும் சிதைக்கிற வகையில் வைரஸ் உள்ளே வந்து புகுந்து வேலை காட்டுகிறதோ, அதே போல மனிதனுக்கும் வைரஸ் என்பது அவன் தொடர்ந்து ஈடுபடுகிற தீ செயல்கள், தீய எண்ணங்கள், தீ சொல்கள், இப்படியான வைரஸ்களை களைய வேண்டும். தொடர்ந்து கம்ப்யூட்டரை காப்பதற்கு வைரஸ் நாம் அதற்கான ப்ரொடெக்ஷன் வேர் என்று சொல்கிறோமே, அதை போடுகிறோம் அல்லவா? அதே போலவே மனிதன் தொடர்ந்து அறவழி செயல்களில் ஈடுபடுவது என்பதை மேற்கொண்டு அந்த வைரஸ் அட்டாக்கிலிருந்து காப்பாற்றி கொண்டு இந்த பதிவுகளெல்லாம் அடக்கியிருக்கிற அந்த கருமையை, தூய்மையை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் இன்றைய சிந்தனைகளை சொல்லுகிறார் என்கிற அந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.